வணக்கம் நேயர்களே. நான் சின்ன வயசுல நான் சொல்லியிருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டவன். எந்த சாதனை செஞ்சுட்டு போனாலுமே அதை வந்து பாராட்டுறதுக்கு எனக்கு ஆள் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னை யாருமே பாராட்ட மாட்டாங்க. என்னுடைய முகம் தெரியாத இந்த உறவுகளை இந்த அறுபது வயசு தாண்டி நான் வந்து உண்மையாவே நான் ரொம்ப நேசிக்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேம்மா இதுக்காக. நான் உங்கள்கிட்ட காட்டினேன் இல்லைங்களா, இந்த பாருங்க டை பவுடரு இந்த பாக்கெட்ல தரேன். இதுக்கு நான் இப்போ ஒரு லேபிள் எல்லாம் ரெடி பண்ணி இதுக்கு ஒரு லைசன்ஸ் வாங்கி வெளிநாட்டுக்கும் அனுப்பிட்டு இருக்கேன். எல்லாமே செய்யறேன். இது பியூர் நேச்சுரல்மா. நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்ககிட்ட எல்லாமே நான் காட்டினேன் பாருங்க. அதுலயே ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கையில தொடுறீங்களே ஒரு கிளவுஸை மாட்டிக்கிட்டு செய்யறதுக்கு என்ன. நான் ஏன் கையில தொடுறேன் அப்படின்னா, கையில வந்து ஒரு குழந்தை எடுத்துருச்சு, இந்த டப்பா இந்த நீங்க பாக்கெட்டை மறந்து வச்சுட்டு போயிட்டீங்க, குழந்தை எடுத்துருச்சு, குழந்தை எடுத்து பிரிச்சு போட்டுடுச்சுன்னா குழந்தைக்கு ஏதாவது கையில எரிச்சல் வருமா, இல்ல ஏதாவது நமக்கு தொந்தரவு பண்ணுமா அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் உங்களுக்கு அதை கையில எடுத்து காட்டுறேன். இல்லை இப்படி சும்மா என்னோட தலைக்கு நான் என்ன தடவுறதுக்கு இந்த பாருங்க, இந்த இப்படி வருது இல்லைங்களா, இந்த மாதிரி இதை வர்றத நான் தினமும் தலையில தடவிடுவேம்மா. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு அந்த இது குழ பிள்ளைங்க காலேஜ் போன உடனே முடி கொட்டுதுன்னு சொல்றாங்க பாருங்க. ஏன்னா ஸ்கூல்ல மடிச்சு கட்ட சொல்றோம்ல, ரெண்டு ஜடை போட்டு மடிச்சு கட்ட சொல்றோம்லமா. அப்படி கட்ட சொல்லும் போது பிள்ளைகளோட முடி பாதுகாக்கப்படுதுமா. முடி எப்ப பாதுகாக்கப்படும்னா நீங்க எண்ணெய் தடவி தலை சீவி பின்னி வைக்கும் போதுதான். இந்த பாருங்க, நான் தினம் இந்த அளவுக்கு தாம்மா நான் என் தலையில தடவிக்கிறேன். இப்போ இந்த அம்மா கூட தலையில எவ்வளவு நிறைய இருக்குன்னு பாருங்க. இது போட்ட உடனே எவ்வளவு தலை கருப்பாகுதுன்னு காட்டுறேன். இதை எப்படி மிக்ஸ் பண்ணி போடுறதுன்றதுதான் நிறைய பேருக்கு, நிறைய நேயர்கள் வந்து வாங்குற நேயர்கள் எல்லாருமே வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் நாலாயிரத்தி ஐநூறு குரியர் போயிடுச்சுமா. இந்த வெள்ளையா இருக்கிற இடமெல்லாம் நல்லா அழுத்தி தடவணும். இது வந்து நீங்க தலையில தலையில வந்து அப்சர்வ் ஆயிடும். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த பாருங்க, இது இப்படி தொடச்சிட்டா சரியாயிடும். நீங்க நினைக்கிற மாதிரி தலையில போய் இது பிசு பிசுன்னு ஒட்டாது, ஒண்ணும் பண்ணாது. உங்களோட தலைமுடி நல்ல நீளமான தலைமுடி. இது வட கடைசிலி வரையிலும் இன்னும் கொஞ்சம் பத்தலைங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா தடவிடுறாங்க. இவங்களுக்கு வந்து அப்படி ஒரு வெள்ளை முடி. இவங்களுக்கு நான் தினமும் உங்கள்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், ஒரு நாள் வாங்க இதை வந்து போடுங்கன்னு சொன்னேன். இன்னைக்குதான் அவங்க வந்து நேரம் ஒதுக்கி எனக்காக வந்திருக்காங்க. பாருங்க, அந்த ஒயிட்டான அந்த ஒயிட் இடம்லாம் எப்படி வந்து மாறி இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஒட்டாது. நீங்க நினைக்கிற மாதிரி கையில வந்து நீங்க பிசு பிசுன்னு ஒட்டுமா அப்படியெல்லாம் கேக்குறீங்க இல்லைங்களா, பிசு பிசுன்னுலாம் ஒட்டாது. கொஞ்சம் வந்து தலையில அப்சர்வ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சுன்னா ஒட்டவே ஒட்டாது. இது வந்து எந்த ஆபத்தும் இல்லாததுமா. உங்களுக்கு வந்து ஒரு தலையில அரிப்போ இல்ல முடி கொட்டிருன்ற ஒரு தொந்தரவோ அதுவும் எதுவுமே உங்களுக்கு இந்த இந்த டை பவுடர்ல வராது. உடனடி கருமை கிடைக்கும். நீங்க தடவுன உடனே உங்களுக்கு வந்து ஒரு கருமை கிடைச்சிரும். பாருங்க, அந்த அம்மாவோட வெள்ளை தலைமுடி எப்படி கருப்பா மாறி இருக்குன்னு பாருங்க. உடனடி கருமை எப்படி கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இதை தான் நான் எல்லா நேயர்களுக்கும் நான் சொல்றேன்.
எல்லா நேயர்களுக்கும் நான் வந்து என்ன சொல்றேன்னா பாருங்க, அந்த அம்மாவோட வெள்ளை முடி நீங்க பாத்தீங்க இல்லைங்களா? இப்ப அந்த அம்மாவுடைய தலைமுடி எவ்வளவு கருமையா, இதை தடவுனது எப்படி கருமையா மாறி இருக்குன்னு பாருங்க. இது சும்மா நம்ம ஹேர் ஆயில்ல இந்த டை பவுடரை மிக்ஸ் பண்ணி கலந்து இந்த மாதிரி தான் போட்டுக்கணும். அவங்கவுங்க தலுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை வந்து ராத்திரி நேரத்துல போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா தலையோட ஹீட்ல வந்து நல்லா அப்சர்வ் ஆயிடும். பாருங்க, நீங்க தலையை சீவிக்கிட்டு உடனடியா நீங்க எல்லாரும் ரொம்ப வெக்கப்படுறீங்க இல்லம்மா, தலை வெள்ளையா இருக்கு, வெளியில போனா எல்லாரும் ஏன் இவ்வளவு நரைச்சிருக்குன்னு கேக்குறாங்க, எங்களுக்கு கஷ்டமா இருக்கு மேடம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அவங்களுக்காக இந்த வீடியோ. அடுத்தவங்க தலையில பூசி காட்டுங்கன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நான் இப்ப இந்த அம்மாவை முழுசா தலை நரைச்சவங்க இவங்க, அவங்கள உட்கார வச்சு நான் இந்த வீடியோ போடுறேன்.